ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம கரும்பு நட்டுருந்தோம். கரும்பு சரியாக வளரல. நெல் நடுறதுக்காக உழவு ஓட்டுறோம் பாருங்கள். பாருங்க, எவ்வளோ கொக்கு மேய்து பாருங்க. டிராக்டர் ஓடுது பாருங்க. கொக்கு எப்படி பறக்குது பாருங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். பாருங்கள், எஸ்வி விவசாய சேனல். நம்ம ஃபஸ்ட்டு கரும்பு போட்டிருந்தோம். பாருங்கள், கரும்பு போட்டிருந்தோம். சரியாக கரும்பு வளரல. இந்த பெட்டிலாம் ஓரளவு நல்லாயிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அது அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், நடுவில் ஒரு கேப் தெரியுதுங்களா? அதனால் ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் வந்து சரியாக வளரலன்னு சொல்லிட்டு ஓட்டிட்டோம். ஓட்டி இப்போ நடவு செய்ய போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டாவது ஒரு ஓட்டுது, ரெண்டாவது சால் ஓட்டுது. ஃபஸ்ட்டு சால் ஓட்டி இப்போ ரெண்டாவது சால் ஓட்டுறாங்க.
சொல்றது மட்டும் இல்லை, திட்டி போடுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுனால அதான் வந்து உன்கிட்ட சொன்னேன், எவ்வளோன்னு கேட்டு சொல்லுப்பா, நான் ப- காசு கொடுக்குறேன், பண்ணி கொடுக்குறேன் சொன்னீங்க.
நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
அப்புறம் அப்புறம் ரெண்டு நாள் ஃபோன் அடிச்சா நீங்கள் எடுக்கல. அப்புறமா சரி இன்னைக்கு போட்டேன். சார். நான்.